இந்த மற்றவங்கள பார்த்து பொறாமப்படுற சில உறவுகள்லாம் இருக்கும். உறவுகள் சொல்கிறத விட ஜென்மங்கள் கூட சொல்லலாம், சரியா? அந்த மாதிரி உறவுகள் வந்து, ஐயோ அவங்கக்கிட்ட வந்து அவங்க குடும்பம்லாம் ஒத்துமையாக இருக்காங்களே, ஐயோ அவங்க பசங்க நல்லா இருக்காங்களே, ஐயோ அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒத்துமையாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பொறாமப்படுவாங்க. அந்த டைமில் நமக்கு கொஞ்சம் ப்ளஸ் மைனஸ் அப்படியே போயிட்டு தான் இருக்கும். ஆனால் பொறாமப்படுறாங்க பாருங்க, அவங்களுக்கு டபுள் ட்ரிபிள் அதுக்கு மேலேயே வந்து கர்மா வந்து வந்துடும். ஓகேவா? யாருக்கு என்ன கடவுள் கொடுக்கணுமோ அது கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. அது வந்து யாராலையும் ஸ்டாப் பண்ணவே முடியாது. நல்ல விஷயமும் சரி, கெட்ட விஷயமும் சரி. எஸ்பெஷலி இந்த பொறாமப்படுறாங்க பாருங்க, அவங்க பொறாமப்பட்டுக்கிட்டு மற்றவங்களுக்கு கெட்டது கெட்டது கெட்டதுன்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து எவ்வளோ நல்ல விஷயம் கடவுள் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அது அப்படியே கீழே போயிட்டே இருக்கும், கொடுக்கவே மாட்டார். ஸோ முதல்ல மற்றவங்க குடும்பத்தை பார்த்து பொறாமப்படுறதை விட்டுடுங்க. மற்ற குடும்பத்தை பார்த்து கெட்டது நினைக்கிறாங்க பாரு, அதில் விட்டுடுங்க. இல்லைன்னா அது ரொம்ப மோசமாக போயிடும். ஓகேவா?